ஐந்து ஆண்டுகளே ராஜாவின் காலம். பின்னர் காட்டில் தள்ளப்படும் ஒரு நகரின் விசித்திரமான சட்டம். அறிவால் ஜெயித்த மன்னனின் கதை. ஒரு நகரத்தில் ஒரு வினோதமான சட்டம் இருந்தது. அந்த நாட்டில் யார் வேண்டுமானாலும் மன்னனாகலாம். ஆனால் ஐந்து ஆண்டுகள் மட்டுமே. அந்த காலம் முடிந்தவுடனே மன்னனை காட்டில் விட்டுவிடுவார்கள். இந்த கொடிய சட்டத்தால் யாரும் அந்த பதவியை ஏற்க விரும்புவதில்லை. பெரும்பாலும் அந்த அரியணை காலியாகத்தான் இருக்கும். சிலர் மட்டும் எப்படியிருந்தாலும் சாகத்தானே போகிறோம், மன்னனாகவே மடிவோம் என்று அந்த பதவியை ஏற்றுக்கொள்வார்கள். அவரில் பலர் பாதியிலேயே இறந்து போகிறார்கள். இதே சட்டத்தின்படி ஒரு மன்னனின் ஐந்து ஆண்டு ஆட்சிக்காலம் முடிந்துவிட்டது. அவன் இன்று காட்டிற்கு புறப்படும் நாள். ஆற்றின் கரையில் ஒரு சிறிய படகு காத்திருந்தது. அதை பார்த்த மன்னன் கோபப்பட்டான். இந்த படகா மன்னனுக்கானது? பெரிய படகை கொண்டு வாருங்கள். அவனின் கட்டளைப்படி அழகான ராஜபடகு தயாராகிக் கொண்டது. மன்னன் சிம்மாசனத்தில் நின்று மக்களிடம் சிரித்தபடி கையசைத்து பயணம் தொடங்கினான். மன்னன் இவ்வளவு மகிழ்ச்சியுடன் செல்வதை பார்த்து படகோட்டி அதிர்ந்தான். இதுவரை மன்னர்கள் எல்லாம் அழுதபடி கத்திப்படி சென்றவர்கள்தான். படகோட்டி கேட்டான், மன்னாவே, நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் தெரியுமா? மன்னன் சிரித்தான். தெரியும், நானும் திரும்ப வரப்போவதில்லை. மன்னன் தனது ரகசியத்தை கூறினான். ஆட்சியில் ஓராண்டு முடிவில் நான் ஆயிரம் வேட்டைக்காரர்களை காட்டிற்கு அனுப்பினேன். எல்லா கொடிய விலங்குகளையும் அழித்து விட்டார்கள். இரண்டாம் ஆண்டில் ஆயிரம் விவசாயிகள் காட்டை நிலமாக மாற்றினார்கள். இன்று அங்கு ஏராளமான தானியங்கள், காய்கறிகள். மூன்றாம் ஆண்டு ஆயிரம் தொழிலாளர்கள், கட்டட வல்லுநர்கள் அங்கே வீடுகள், அரண்மனை, சாலைகள் அனைத்தையும் கட்டினார்கள். நான்காம் ஆண்டில் அரசு அதிகாரிகள் அங்கே சென்று நிர்வாகத்தை அமைத்தார்கள். அந்த நிலம் முழுவதும் மக்கள் வாழும் நாட்டு மாதிரி மாறிவிட்டது. இன்று நான் காட்டிற்கு செல்வதில்லை, என் புதிய நாட்டிற்கு செல்வேன் என்று மன்னன் பெருமையுடன் சொன்னான். மன்னன் புன்னகையுடன், வேண்டுமென்றால் அங்கே உனக்கும் படகோட்டி வேலை கிடைக்கும் என்று கூறினான். படகோட்டி அதிர்ச்சியில் நின்றான். அந்த மன்னனின் வெற்றிக்கான இரண்டு காரணங்கள். ஒன்று, ஐந்து ஆண்டுகளுக்குப் பின் மன்னனாகவே வாழ வேண்டும் என்ற இலக்கு. இரண்டு, அந்த இலக்கை அடைய திட்டமிட்டு உழைத்தது. சூரிய உதயம், மலை, ஒளி வீசும் நம்பிக்கை நிறைந்த காட்சி.